Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அறிவிப்பில் physiotherapist, data processing assistant, M P H W Siddha, M M U cleaner இப்படி பல்வேறு பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நாம் அப்ளை பண்ணுறது, எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை நாம் இப்போ பார்த்துடலாம். இது அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் என்னென்ன பதவிகள் கொடுத்துருக்காங்க, அதற்கான தகுதி என்ன, எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் துணை இயக்குநர் சுகாதார பணிகள் அலுவலகம் அரசு வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செயல்பட்டு வரும் கீழ்கண்ட திட்டங்களில் ஒப்பளிக்கப்பட்ட பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இது வந்து ஈரோடு மாவட்டத்திற்கான வேலைவாய்ப்பு. ஸோ இதில் வந்து சித்தா கன்சல்டன்ட். ஸோ இந்த பதவி வந்து கவர்மெண்ட் பிஹெச்சி சிறுவாலூர் பி புளியம்பட்டி அப்படின்ற அந்த இடத்துல வந்து இந்த வேலைவாய்ப்பு வழங்கப்படுது. ஸோ இதற்கான நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு கொடுத்துருக்காங்க. Salary per month forty thousand. So இந்த பதவிக்கு வந்து நாற்பதாயிரம் மாத சம்பளம். இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பிஎஸ்எம்எஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Mode of appointment consolidated pay. So அடுத்த பதவி டேட்டா ப்ராசஸிங் அசிஸ்டண்ட்டு. ஸோ இந்த பதவிக்கு வந்து ஏடிஎஸ்பிஹெச் டிடிஹெச்எஸ் ஈரோடு. ஸோ இந்த ஸ்கீமில் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, மாத சம்பளம் இருபதாயிரம். ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணிக்கலாம், B C A any degree with the recognised university, அதேமாதிரி P G D C A come certificate in computer application பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. ஸோ இந்த பதவி வந்து ஆன் கான்ட்ராக்ட். ஸோ இது வந்து ஒப்பந்த அடிப்படையிலான பதவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த பதவி தெரப்பியூட்டிக் அசிஸ்டண்ட்டு, மேலு நம்பர் ஒன்று, ஃபீமேல் ஒன்று. ஸோ ரெண்டு பதவி, ஒரு வந்து ஆண் பணியாளருக்கு, ஒன்று வந்து பெண் பணியாளருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான பதவி வந்து கவர்மெண்ட் பிஹெச்சி சிறுவாலூர் மேலு, okay, P Puliyampatti female. So அந்த ஸ்கீம் வந்து எங்கே இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் பதினைந்தாயிரம். Diploma nursing therapy. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. அடுத்த பதவி ஃபிசியோதெரபிஸ்ட்டு. இவங்க வந்து government P H C Thingalur, number of vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் பதிமூணாயிரம். Bachelor of physiotherapy B P T from any recognised university. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. ஸோ அடுத்த பதவி செக்யூரிட்டி கார்டு. இவங்களுக்கு வந்து ஈரோடு ஜிஹெச்சில் வேலை வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. ஸோ இந்த வேலைக்கு வந்து மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். தமிழில் வந்து எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, அடுத்த பதவி வந்து M P H W multi purpose hospital worker Siddha. So இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் பிஹெச்சி ஆலம்பாளையம். ஓகே, மொத்தம் வந்து எட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த எட்டு வேகன்சியும் எந்தெந்த மருத்துவமனைகளில் இருக்கும் அப்படின்ற அந்த டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறவங்க அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ இவங்களுக்கான மாத சம்பளம் வந்து முந்நூறுரூவா பெர் டே. ஸோ இவங்களுக்கு வந்து தின சம்பளம், தினசரி சம்பளம் அடிப்படையில் வேலை வ- வழங்கப்படுது. ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா. ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும். Able to read and write in Tamil. So Tamil எழுதும் வாசிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அடுத்து வந்து கிளீனர். ஸோ இந்த பதவி வந்து கவர்மெண்ட் பிஹெச்சி சிவகிரி. ஸோ இந்த மருத்துவமனையில் இந்த வேலை வாய்ப்பு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. மினிமம் குவாலிஃபிகேஷன் எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். தமிழில் எழுதவும் வாசிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதுதான் வந்து மொத்த பதவிகள், அதற்கான தகுதி. ஸோ இந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்போது நம்ம இந்த பதவிக்கு தேவையான எல்லா விதமான சான்றிதழ் நகல்களையும் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நம்ம அட்டாச் பண்ணி சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணுறதை பார்க்கலாம். Educational qualification tenth, twelfth, degree certificate. So என்ன தகுதி இருக்கோ அதை வந்து நீங்கள் உங்களுடைய சான்றிதழ் நகலை வந்து அட்டாச் பண்ணிடுங்க. அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன், உங்களுக்கு ஏதாவது சிறப்பு தகுதிகள் இருந்து அப்படின்னா அதை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, ஸோ உங்களுடைய முன் அனுபவம் அது பற்றின சான்றிதழ்களை அட்டாச் பண்ணணும். Community certificate, I D proof, address proof. So இதற்கு எல்லாத்துக்கும் தேவையான அந்த சான்றிதழ் நகலை வந்து நீங்களே சுய சான்றொப்பமிட்டு அட்டாச் பண்ணி அந்த அப்ளிகேஷன்ஸை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஓகே, ஸோ இதுதான் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்படக்கூடிய முக்கியமான தகவல்கள். ஸோ விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த கடைசி தேதிக்கு முன்னால் மறக்காமல் விண்ணப்பிங்க.
இந்த சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.